செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூர் பேருந்து நிலையம் எதிரில் விடுதலை சிறுத்தை கட்சிகள் மற்றும் புரட்சி பாரதம் கட்சிகள் இணைந்து பாஜக உள்துறை அமைச்சர் அமித்ஷாவின் உருவ பொம்மையை எரித்து சாலை மறியலில் ஈடுபட்டதால் இந்த பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. நாடாளுமன்றத்தில் அம்பேத்கரை இழிவுபடுத்தி பேசிய பாஜக உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை கண்டித்து செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூர் ஒன்றிய விடுதலை சிறுத்தைகள் கட்சி மற்றும் புரட்சி பாரதம் கட்சிகள் இணைந்து திருப்போரூர் பேருந்து நிலையம் எதிரில் சாலை மறியலில் ஈடுபட்டனர். இந்த மறியலில் சுமார் 50க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு பாஜக உள்துறை அமைச்சர் அமித்ஷா பதவி விலக வேண்டும் என வலியுறுத்தி கோஷங்களை எழுப்பி சாலையில் அமர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது திடீரென அமித்ஷாவின் உருவ பொம்மையை எரித்து காலால் மிதித்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் அந்த பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்படுத்தியுள்ளது.
மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள்.
அமித்ஷாவை நீக்கு, அமித்ஷாவை நீக்கு, அமித்ஷாவை நீக்கு.
சிறையில் இருந்து மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள்,
மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள்.